ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போங்க. அது கடாயில் எண்ணெய் வச்சு 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 2 கிராம்பு, சின்ன பட்டை, ஒரு பிரியாணி இலை, ஒரு அன்னாசி மூக்கு எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதும் 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து பச்சை வாசம் போக வதக்கிக்கோங்க. அதில் கழுவி வச்ச சிக்கனை சேர்த்துக்கோங்க. நான் 300 கிராம் சிக்கன் எடுத்துருக்கேங்க இன்றைக்கி. அதை சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. சிக்கன் நல்லா வதங்கினதும் தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கோங்க. கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க, டேஸ்டான சிக்கன் கிரேவி ரெடி.